வணக்கம். சாணக்கியா டிவி ஒரு கருத்து கணிப்பு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல 2026 அதிமுக வெற்றி பெறுவாங்க அப்படின்றது அவங்களுடைய கணிப்பாக இருக்கு. ஸோ இந்த கருத்து கணிப்பை எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை நம்பலாமா அல்லது நம்ப வேண்டாமா, பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற கணக்குல எப்படி இதை நம்ம அணுகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். தொடர்ச்சியாக பெரிய ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பெரிய நன்றிகள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி. நேற்று சமூக வலைதளங்களில் ஒரு ஸ்கிரீன்ஷாட், ஒரு வீடியோவுடைய ஸ்கிரீன்ஷாட் வந்து அதிகமாக பகிரப்பட்டது. என்ன ஸ்கிரீன்ஷாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாணக்கியா டிவி வெளியிட்ட கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய அந்த பர்சன்டேஜ் தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சமூக வலைதளங்களில் அதிமுக மற்ற கட்சிக்காரங்களும் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட், அந்த சாட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரைபடம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழுக்கு 5% ஓட்டானது இருக்கு. அதாவது சரியாக நம்ம பார்ப்போம். இன்று கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார் அப்படின்றதுதான் கேள்வி. அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இந்த சினாரியோ வந்து தேர்தல் நெருக்கத்துல மாறும் அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இப்படியாக நிலவரம் இருக்கு, கள நிலவரம் இருக்கு அப்படின்றது சாணக்கியாவுடைய ரிப்போர்ட்டாக இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு இது. இதை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு 5% கொடுக்குறாங்க, தவெகவுக்கு 20% கொடுக்குறாங்க, திமுக கூட்டணிக்கு 36% கொடுக்குறாங்க, அதிமுக கூட்டணிக்கு 39% வந்து கொடுக்குறாங்க. அதாவது அதிமுக கூட்டணி 2026 வெற்றி பெற்று சிஎம்மா ஆவாங்க, அந்த கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம் ஆவாரு அப்படின்றதான் இந்த சாணக்கியா கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. முதல்ல நம்ம நாம் தமிழர் கட்சி எடுத்துப்போம். நாம் தமிழர் கட்சியை இந்த கருத்து கணிப்புக்குள்ள கொண்டு வர்றதை நான் ஒரு சரியான ஒரு போக்காக பார்க்கல. இந்த கருத்து கணிப்பு மட்டும் கிடையாது, சாணக்கியாவோட கருத்து கணிப்பு மட்டும் இல்ல, எந்த கருத்து கணிப்புக்குள்ளேயும் ஃபிட் ஆகாத ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். இவங்க 1% அப்படின்னும் பொழுது அவங்க 4% வாங்குவாங்க, இவங்க 4% அப்படின்னும் பொழுது அவங்க 8% வாங்குவாங்க. ஸோ அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படின்றதே வேறையாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய ட்ராக் ரெக்கார்டுன்றதே வேறையாக இருக்கு. இந்த கருத்து கணிப்புக்குள்ளெல்லாம் சிக்காத ஒரு கட்சியாக இருக்கு. இவங்களுடைய கணிப்புக்கும் ஆக்சுவலா ரிசல்ட் வெளியாகும் பொழுது நாம் தமிழர் கட்சி வாங்கக்கூடிய வாக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அதனால இந்த கருத்து கணிப்பு இதுக்குள்ளெல்லாம் அவங்களை கொண்டு வந்து ஃபிட் பண்றது ஒரு சரியான போக்கு கிடையாது. இப்படி கருத்து கணிப்பு எடுக்கிறவங்களும் அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு நம்பரை வந்து தர்றது கிடையாது. அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் அவங்க இந்த அரசியல் களத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நாம் தமிழர் கட்சியை இதுக்குள்ள கொண்டு வர்றது வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்கள ஒதுக்கி வச்சிரும். அவங்க கூட்டணியும் அமைக்கல, அவங்க இந்த டிப்பிக்கல் பொலிட்டிக்கலுக்குள்ள வரல. அதனால அவங்கள அப்படியே ஓரம் கட்டுவோம், அப்படியே வச்சிருப்போம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிவிகேவுக்கு 20% ஓட்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஸ்டாம்பீட் நடந்த கரூர் அந்த கூட்ட நெரிசல் சம்பவம் நடந்த பிறகு எடுக்கப்பட்ட இந்த ரிப்போர்ட்லேயே வந்து 20% இருக்கு அப்படின்றது சாணக்கியாவுடைய ரிப்போர்ட்டாக இருக்கு. இந்த ஸ்டாம்பீட் ஏற்பட்ட பிறகு மக்களிடையே டிவிகே மேலேயும் விஜய் மேலேயும் ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன அளவுல பெரிய அளவுல நம்ம எதிர்பார்த்த அளவுல அதிருப்தி ஏற்படலை அப்படின்னு சொல்லணும். அதற்கு காரணம் டிவிகேவும் விஜயும் கிடையாது. அது காரணம் வந்து திமுக. ஏன்னா திமுகவுடைய மோசமான ஆட்சியின் காரணமாக, அவங்களுடைய நிர்வாக திறன் இல்லாத இந்த ஆட்சியின் காரணமாக, சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியின் காரணமாக மக்களுக்கு இயல்பாகவே நீ தான் காரணமா இருப்ப, நீ தான் பண்ணியிருப்பாத அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கோவத்தை மொத்தமாக அவங்க திமுக மேல திருப்பி வச்சிருக்காங்க. அதனால விஜய் அவர்கள் இப்பொழுது தப்பிச்சிட்டார். ஸோ இந்த ஸ்டாம்பீட் ஏற்பட்ட காரணத்தினால விஜய் கட்சியின் மீது, விஜயின் மீது பெரிய கோபம் மக்களுக்கு இல்லை. அந்த கோபம் முழுக்க திமுக மேல திரும்பி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் விஜய்க்கு 20% அப்படின்றது வந்து ஒரு பெரிய நம்பர். இந்த நம்பர் வந்து நம்புற மாதிரி இல்லை. விஜயே வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருப்பார். இது 20%ஆ, பரவாயில்லையே, நம்ம கணிச்சதை விட பெருசா கணிச்சிருக்காங்களே அப்படின்றத அவர் ஷாக் ஆயிருப்பாரு. Okay, right. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி, அவங்க வந்து 36%, அந்த கூட்டணி வந்து 36% வாங்கும் அப்படின்றது சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பா இருக்கு. இந்த கூட்டணி அவ்வளோதான் வாங்கியிருக்காங்க. 36, 37, 38, 39 இந்த அளவுக்கு தான் அவங்க கூட்டணியாகவே வாங்கியிருக்காங்க. ஒரு 40 அந்த மாதிரி தான் வந்து கூட்டணியாகவே வந்து திமுக கூட்டணி அவ்வளோ பர்சன்டேஜ் தான் வாங்கும். அதனால இதில் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஒரு 3%, 2%, 1% அப்படி ஏறி இறங்கும். ஓகே, ரைட், இது ஒரு பக்கம் தள்ளி வைப்போம். அடுத்ததுதான் பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அதிமுக கூட்டணி 39% வாங்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இது 39% வாங்கும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் எழலாம். ஏன் அப்படின்னா கூட்டணி இன்னும் பெரிய அளவில் ஃபார்ம் ஆகலை. பாஜக மட்டும்தான் அதிமுக கூட்டணிக்கு வந்திருக்காங்க. மற்றபடி பெரிய கூட்டணி ஒன்றும் அங்கே ஃபார்ம் ஆகலை. பாமக ரெண்டாக இருக்காங்க. இன்னைக்கு வேற சண்டை, பெரிய சண்டை வேற ஒரு போயிட்டு இருக்கு. பாமக அந்த பாமக இந்த பாமகன்னு அவங்க பெரிய மோதல்ல இருக்காங்க. அதனால அவங்க இன்னும் எந்த அலைன்ஸுக்கு போகலாம், யார் எந்த அலைன்ஸுக்கு போகலாம் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேமுதிக அவங்க வந்து இன்னும் அலைன்ஸ் என்னன்றதை சொல்லாம இருக்காங்க. இன்னும் நிறைய உதிரி கட்சிகள் இருக்காங்க, அவங்களும் வந்து எங்க போறோம் எங்க நிக்க போறோம் அப்படின்றத சொல்லாம இருக்காங்க. இந்த சூழல்ல அதிமுக பாஜக மட்டுமே தமிழ்நாட்டில் 39% ஓட்டு வச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன அளவுல அது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம தவெகவுக்கு அவங்க 20% கொடுக்குறாங்க, அதிமுக கூட்டணிக்கு 39% கொடுக்குறாங்க. இது எப்படி லாஜிக் அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டை தான் இவங்க எல்லாரையும் பிரிக்க போறாங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்டை தான் இவங்க எல்லாரும் பிரிக்க போறாங்க. ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை தான் இவங்க எல்லாரும் பிரிக்க போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தவெகவுக்கும் பர்சன்டேஜ் ஏறுது, ஏடிஎம்கே கூட்டணிக்கும் பர்சன்டேஜ் ஏறுது. இது எப்படி ஏறும் அப்படின்றது தெரியல. என்ன லாஜிக்ல இதை ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல. ஸோ தவெகவுக்கு 20 தான், அதிமுக கூட்டணிக்கு 39 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சாணக்கியா வந்து பாமக இங்கே தான் வருவாங்க, அதாவது அதிமுக கூட்டணிக்கு தான் வருவாங்க, தேமுதிக அதிமுக கூட்டணி தான் வருவாங்க, மற்ற சில சில கட்சிகளும் அதிமுக கூட்டணி தான் வரும் அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே கெஸ் பண்ணி இந்த பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவங்க எல்லாரும் இங்கே வராங்க அப்படின்னா மேபி அந்த பர்சன்டேஜ் வந்து ஒர்க் ஆகலாம், அவங்க பெரிய டஃப் கொடுக்கலாம் திமுகவுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் தவெக இருக்கிற வரை அதிமுகவில் அந்த வெற்றி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக முடியுமா அப்படின்றதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டை, அதாவது அதிமுகவுக்கு போக வேண்டிய அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டை என்ன பண்றாங்க அப்படின்னா தவெக இல்லை இல்லை எங்களுக்கும் போடுங்க அப்படின்ட்டு பிரிக்கிறாங்க, வாங்கிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆன்டி இன்கம்பன்சி, இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலைக்கு ஒரு ஓட்டு இருக்கும், அந்த ஓட்டையும் அதிமுகவை தான் போட்டுட்டு இருந்தாங்க ட்ரெடிஷ்னலா. இப்போ டிவிக்கு என்ன பண்றாங்க, இல்லை இல்லை நாங்க மாற்று எங்களுக்கு போடுங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு பாதி பேர் அங்க போட்டாங்க அப்படின்னா அந்த ஓட்டு உடைந்து திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால டிவிகே இருக்கிற வரை அதிமுகவுக்கு அந்த கூட்டணிக்கு பாதிப்பு தான். ஸோ நான் இப்படி தான் கால்குலேட் பண்றேன். சாணக்கியா வந்து ஒரு 3000 சாம்பிள் எடுத்திருக்காங்களாம், அதில் இப்படியான ஒரு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது கள நிலவரமாக இருக்கா அப்படின்றத நான் உங்ககிட்டயே விட்டுறேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், எனக்கு கூட நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் ஃபேக்சுவலாக ஒன்று இருக்கும்ல, நம்ம கிரவுண்டில் போகிறோம், பேசுகிறோம், நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுதான் கிரவுண்ட் ரிப்போர்ட்டாக இருக்கான்னு ஒரு டவுட் வந்துடும் நமக்கு. இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ தேர்தல் வச்சோம் அப்படின்னா, இப்போ சாணக்கியம் தான் சொல்றாங்க, இப்போ தேர்தல் வச்சா இப்படி ரிசல்ட் வரும் அப்படின்றாங்க. நானும் சொல்றேன், இப்போ தேர்தல் வச்சோம் அப்படின்னா திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். திமுக கூட்டணி தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னைக்கு கூட அதிமுகவில் பிரச்சனை இருக்கு. அதாவது ஓபிஎஸ் ஒரு பக்கம் போறாரு, டிடிவி ஒரு பக்கம் போறாங்க, செங்கோட்டையன் அங்கே போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் டீம்ல இருந்த ஒரு எம்எல்ஏ, ஆலங்குளம் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் அவர்கள், அவர் போயிட்டு இன்னைக்கு திமுகவில் இணையிறாரு. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் அங்கே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னும் பெரிய அளவில் கூட்டணியை அவங்க ஃபார்ம் பண்ணல. ஆனால் திமுக கூட்டணி ஃபார்ம் ஆகி 2019 இருந்து வெற்றி கூட்டணியாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க இன்னும் பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. பாமக வராமல் இருக்காங்க, தேமுதிக வராமல் இருக்காங்க, இன்னும் சில கட்சிகள்லாம் இங்கே வராமல் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதிமுக பெரிய அட்வான்டேஜ் ஏற்படும், எப்படி கிடைக்கும் அப்படின்றதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதனால அதிமுக ஒரு பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்ணும் பட்சத்தில் இன்னும் சில கட்சிகள் அவங்க கூட சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது ஒரு டஃப் போட்டி, அது ஒரு பெரிய கடுமையான போட்டியாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்னைக்கான சூழல்ல திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். எனக்கு சில ஆசைகள் இருக்கலாம், உங்களுக்கும் ஆசை இருக்கலாம், திமுக வரக்கூடாது அதெல்லாம் ஆசை இருக்கலாம். ஆனால் ஃபேக்சுவலாக ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ நம்மளே ஏமாத்திக்கிறதுல ஒன்றும் பயன் கிடையாது. ஸோ அதனால நான் சொல்கிறேன், திமுக வீழ்த்தணும் அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும், திமுக விழணும் அப்படின்னா அதிமுக இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், இன்னும் அவங்க பெரிய அரசியலை வந்து பண்ணணும். அவங்க நல்ல அரசியல் முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து அவங்க கட்சி அலுவலகம் முன்பாக இந்த ஊழலுக்கு எதிரான ஒரு பேனரை வந்து வச்சிருந்தாங்க. அது நல்லா வைரலாக போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2538 பணியிடங்கள் இன்ட்டு 25 லட்சம் லஞ்சம் அப்படின்றத ஒரு பேனர் மாதிரி அடிச்சு is equal to என்ன அப்படின்றத கேட்டிருந்தாங்க. சரியான விடை அளிப்பவர்களுக்கு ஆச்சரிய பரிசு, கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இப்படி அதிமுக இப்பொழுது இளைய தலைமுறையை கவரக்கூடிய வகையில, சமூக வலைதளங்களை கவரக்கூடிய வகையில அங்க என்ன கண்டென்ட் செல்லாகும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதிமுகவுடைய அரசியல் அப்படின்றது வேகம் எடுத்திருக்கு. அது கூட இந்த கூட்டணிகள்லாம் சேரும் பொழுது இன்னும் அது வந்து பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஆனா ஒரு மைனஸ் என்ன அதிமுகவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டணிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிகே. ஸோ அவங்க கண்டிப்பாக ஆன்டி இன்கம்பன்சி, ஆன்டி டிஎம்கே இந்த ஓட்டெல்லாம் உடைப்பாங்க. அது பெரிய டிஸ்அட்வான்டேஜாக அதிமுக கூட்டணிக்கு இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கான சூழல்ல நான் திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கும் ஒரு கருத்து இருக்கும், அதாவது ஆசை இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், எனக்கு ஒரு ஆசை இருக்கலாம். ஆனால் ஃபேக்சுவலாக ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதனால நான் அதை சொல்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கீழே நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.